ஆடி மாதம் ஆரம்பித்தாலே செவ்வாய் வெள்ளியில் அம்மனுக்கு பிரசாதமாக இந்த ஆடி கும்மாயமாக செட்டிநாடுகளில் ரெகுலராக பண்ணுவாங்க.
டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். அதே நேரத்தில் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது.
கும்மாயம் பண்ணுறதுக்கு 1 கப் உளுந்து, 1/4 கப் பாசிப்பருப்பு, 1/4 கப் பச்சரிசி, இது எல்லாமே தனித்தனியாக பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு இந்த மாவை ஸ்டோர் பண்ணி வைக்கிறனால கொஞ்சம் அதிகமாகவே பண்ணியிருக்கிறேன். உளுந்தங்களிக்கும் கும்மாயத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, இதில் பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு சேர்ப்போம், அதே நேரத்தில் நெய் சேர்த்து பண்ணுவோம். உளுந்தங்களியில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணுவோம். அரிசி வறுக்கும் போது 4 ஏலக்காய் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா அரைச்சிட்டு சலிச்சு வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு இதில் 1 கப் தான் செய்கிறேன், மீதியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட போகிறேன். இது 6 மாதம் வரைக்கும் நல்லா இருக்கும். 1.5 கப் கருப்பட்டியில் 3 கப் தண்ணி ஊற்றி நல்லா கரையை வச்சு வடிகட்டி வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம கும்மாயம் பண்ணணும். அதே மாதிரி இந்த மாவை மில்லில் கொடுத்து அரைச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ 1 கப் மாவில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கருப்பட்டி தண்ணி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கலந்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் கேஸ் ஆன் பண்ணிட்டு கலந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா வெந்து திக்காக ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் ஒரு 1/4 கப் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். 2-3 வாட்டியாக பிரித்து சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கையுமே நல்லா இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் களி மாதிரி திரண்டு வர ஆரம்பிக்கும். கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க.
சாப்பிடும் போது மேலே கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.